எனக்கு வேணுமா அப்படி கூட கேட்க மாட்டாங்க.
கேட்க தெரியல. ஒரு சின்ன பிள்ளை எப்படி இருக்குமோ அப்படி இல்லை.
ஆனா அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறேன் என்னன்னு தெரியல சார். ஆனா அது கேட்க மாட்றாங்க.
மனசுக்குள்ள தோண ஆசை இருக்கும்ல அவனுக்கு, இது வேணும். என்ன வேணும் உங்களுக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
எப்படியா சார் சொல்லுவாங்க? என்ன கேட்டாலும் அந்த ட்ரெஸ்ஸு கூட நானும் ரொம்ப எடுத்து கொடுத்தேன் சார். கேளுங்கடானாலும் கேட்க மாட்றாங்க சார்.
உண்மையாகவே மனசுக்குள்ள தோணும் தானே சில நேரம் இது வேணும்னு வேணும்னு நினச்சி கேட்காம விட்டது எதுவும் இருக்கும் தானே?
ட்ரெஸ்ஸு அவ்வளோவா என்கிட்ட இல்லை சார்.
ஆ,
3 ட்ரெஸ்ஸு தான் வச்சுருக்கேன். அதவே மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன் சார்.
சட்டை எடுத்துக்கணும்னு ஆசை. ஆ, அப்புறம் பரவாயில்ல சொல்லுங்க. அட வாங்க முடியாம கூட போட்டுமியா, தப்பு இல்லை. ஆனால் ஆசைப்பட்டிருப்பல, அதை சொன்னா தானே என்ன? ஷூ
ஷூலாம் ஆஹா, ஷூலாம் போட்டதே இல்லை சார்.
போட வேண்டியதானே?
அது ஆசைப்பட்டதில்லை. அது நான்
ஏன் உங்களுக்கு வேணுங்கிற மனசே இல்லை? இது வேணும் அது வேணும், ஏன்னா ஒன்றுமே இல்லை. இது அரை மணி நேரம் போராடி தான் இதையே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன் வேணுங்கிற மனசே இல்லை உங்களுக்கு?
சின்ன வயசுலேருந்து எதுவும் கேட்டதில்லை சார். அதனால் அது இப்போ பழகிடுச்சு சார். நான் இந்த வரைக்கும் அம்மாட்ட எதுவும் கேட்டதில்லை, கேட்டு வாங்கினதில்லை சார்.
ஆனால் இப்படி ஒரு மனசு இருக்கிறது வரமா சாபமா?
சாபம் தான் சார். பெரிய பையன் இப்பயும் கேட்கலடா ஒரு கல்யாணம் அப்படிலாம் முடிச்சுட்டா அப்பயும் நம்ம அப்படிதான் சார் இருக்கணும்.
ம்.
அப்போ நம்ம பிள்ளை நம்ம வாழ்க்கை அப்படிதான் யோசிக்கிற மாதிரி வரும். அப்போ இப்பயும் அப்படி இருந்துட்டு அப்பயும் எதுக்கு அப்படி இருக்கணும் அந்த பிள்ளைங்க?
ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியலங்கிறது ஒரு வருத்தம் இருக்குல்ல, அதை விட பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? புள்ள எதுவுமே கேட்கவே மாட்டேங்குதே, அதுக்கு எதுவும் வேணும்னே தோணலையேங்கிறது அதை விட பெரிய வருத்தம்.